ஹாய் ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. நீங்க இப்பதான் நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன ஆரோக்கியமான ஒரு ஹெல்த் டிப் பார்க்க போறோம் அப்படின்னா, பிபி அதாவது பிளட் ப்ரெஷரை ரெடியூஸ் பண்றதுக்கு எந்த மாதிரி முத்திரை பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பிபி blood pressure எதனால ஏற்படுது அப்படின்னா, மன ரீதியா நம்ம ஆக்கிக்கக்கூடிய அந்த வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப ஒரு ஓவர் திங்கிங்கு, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல தான் நமக்கு வந்துட்டு பிபி அதாவது இந்த blood pressure ரத்த அழுத்தம் நமக்கு ஏற்படுதுன்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம உணவு பழக்க வழக்கங்களையும் மாத்திக்கணும். அது மட்டும் இல்லாம உடல் உழைப்பும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். கொழுப்புகள் வந்து அதிகமா தேங்கிறதுனாலையும் கூட இந்த blood pressure ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம ஒருத்தங்களுக்கு blood pressure இருக்கு அப்படின்னாவே அது ஃபர்ஸ்ட் ஹார்ட்டை தான் வந்துட்டு பாதிக்கும். ஹார்ட்ல வந்து ஒரு விதமான காயத்தை ஏற்படுத்திடும். இந்த பிபி வரத்துக்கு மெயினான ரீசன் என்னன்னா, ஆயில் ஃபுட் அதிகமா எடுத்துக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா எமோஷ்னலா ஃபீல் பண்றது, எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இருந்தது அப்படின்னாவே பிபி வரும். இந்த பிபியில வந்துட்டு ஹை பிபி இருந்தாலும் பிரச்சனை தான், லோ பிபி இருந்தாலும் பிரச்சனை தான். ஸோ blood pressure வந்துட்டு ரொம்ப நார்மலா அதாவது ஸ்டேபிள் ஆகி இருந்தது அப்படின்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஏன் அப்படின்னா நம்மளோட உடல் உழைப்பு, உடற்பயிற்சி இது எல்லாமே அவசியமா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, நம்ம உடம்பு சரியில்லைன்னா கூட யாருமே என்ன சொல்லுவாங்க, ரொம்ப உள்ளேயே இருக்காத, படுத்தே இருக்காத, இன்னும் உடம்பு சரியில்லாம உனக்கு அதிக நாள் தான் தேவைப்படும், முதல்ல எழுந்து வெளியில வா, ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சுக்கோ, வெளியில வந்து வெளிக்காத்து வாங்க, வெளியில உட்கார், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ நமக்கு வந்து உடல் உழைப்புமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் தான். அதாவது நம்மளோட உடல் இயக்கத்துடன் இருந்தது, நல்ல ஒரு ஆக்டிவா இருக்கிறோம் அப்படின்னாவே கண்டிப்பா நமக்கு எந்த நோயும் நெருங்காதுன்னே சொல்லலாம். மெயினா வந்து இந்த பிளட் சர்க்குலேஷன்ஸ் நம்மளோட இயக்கங்களை பொறுத்து தான். ஏன் உடற்பயிற்சி செய்யுங்க, யோகா செய்யுங்க, காலையில எழுந்திரிச்சா வாக்கிங் போங்க, அட்லீஸ்ட் கொஞ்சம் தூரமாவது வாக்கிங் போங்கன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட உடல் உறுப்புகள் எல்லாமே நல்ல ஒரு ஆக்டிவா ஒரு மூமெண்டோட இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி உடலும் சரி மனமும் சரி ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. லோ பிபியா இருந்தாலும் ஹை பிபியா இருந்தாலும் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நம்மளோட உடம்புல காமிக்கும் அப்படின்னா படபடப்பு இருக்கும். ஏன்னா ப்ரெஷர் வந்ததுனாவே ஃபர்ஸ்ட் எதை பாதிக்குங்க, ஹார்ட்டை தானே பாதிக்கும். ஸோ நமக்கு வந்து படபடப்பு இருக்கும். அப்புறம் ஒரு ரெஸ்ட்லெஸ் ஃபீல் உண்டாகும். ரெஸ்ட்லெஸ் ஃபீல் அப்படின்னா நம்ம இப்போ உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது வீட்டில் இருக்கோம், சும்மா இருக்கோம், ஏதோ ஒரு மைண்ட்ல ஏதோ ஒன்று திங்க் பண்ணிட்டு இருக்கோம், உட்காந்துருக்கலான்னு தோணும், அப்புறம் திடீர்னு எழுந்திரிச்சு நடக்கலான்னு தோணும், அப்புறம் ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னு தோணும், இல்லை போய் படுத்துக்கலான்னு தோணும். இந்த மாதிரி ஒரு வேலையை நிலையா செய்யாம இது பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு அந்த வந்துட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் ரெஸ்ட்லெஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரியான ஒரு ஃபீல்ஸ் வரும்.
தலை சுற்றல் இருக்கும், ஒற்றை தலைவலி இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முதிரையை வந்து நீங்க எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ்லயும் ஃபாலோ பண்ணலாம். அதாவது நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், இல்ல ஒரு மீட்டிங்ல இருக்கேன், இல்ல ஏதாவது ஒரு நல்லதுல இருக்கேன், கெட்டதுல இருக்கேன், இல்ல ஏதாவது ஒரு ரிலேட்டிவ் வீட்ல இருக்கேன், எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லயும் நீங்க இந்த பிபி முத்திரையை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மெயினா, அதாவது ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போறோம், அல்லது நம்ம இப்ப அடுத்து நம்ம தான் போய் பேச போறோம், அடுத்து நம்ம தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறோங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல என்ன ஆகும் அப்படின்னா லைட்டா உடம்புல ஒரு படபடப்பு வரும் பாத்தீங்களா? அந்த படபடப்புக்கு வந்து ஒரு நல்ல ரெமிடியா வந்து இந்த முத்திரை இருக்கும். ஸோ இந்த முத்திரையை நீங்க பிபி ஏறாம இருக்கிறதுக்கும் சரி, அந்த படபடப்பு குறையறதுக்கும் சரி, நீங்க தாராளமா எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் எடுத்துக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு அது வித்தின் 5 to 10 மினிட்ஸ்லயே உங்களுக்கு அந்த படபடப்பு குறைஞ்சு ஒரு உடம்பு ஆரோக்கியமா இருக்கிற ஃபீல் வரும். இப்போ இந்த முத்திரையை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? நம்மளோட வலது கையில நடுவிரல், மோதிர விரல், இந்த ரெண்டு விரல்களையும் என்ன பண்ணணும் அப்படின்னா மடக்கிக்கணும். மற்ற விரல்கள் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். அதே மாதிரி தான் இடது கையிலையும் மோதிர விரல், நடுவிரல் மடக்கிட்டு இந்த ரெண்டு விரல்களுமே உள்ளங்கையே டச் பண்ணணும். மற்ற விரல்கள் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். அப்படி வச்சுட்டு நீங்க இப்படி வானத்தை பார்த்து தான் உள்ளங்கையே வச்சிருக்கணும். எப்பவும் சொல்ற மாதிரி தான் முதிரை பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸா பண்ணுங்க, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வேண்டாம். விரலை இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும்னு அந்த அழுத்தம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. முதுகு தண்டை நேரா வச்சுக்கோங்க, ரிலாக்ஸா பண்ணுங்க. உட்காந்துட்டா நம்மளோட மடிகள் மேல கையை வச்சுட்டு, அதாவது நம்மளோட கால் மேல கை வச்சுட்டு கூட இந்த முதிரையை நீங்க பண்ணலாம். இந்த முத்திரையை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா 6 வயசுக்கு மேல எவ்வளோ அதிகமான வயசு உள்ளவங்களா இருந்தாலும் இந்த முத்திரையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது பிளட் ப்ரெஷர்ல இருந்தும் அதிகமான படபடப்பு, தலை சுற்றல், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இல்லாம உங்களால ஆரோக்கியமா வாழ முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம ரெகுலரா இந்த முத்திரையை பண்ணும்போது நம்மளோட உடம்புல ஹீலிங் எஃபெக்டை வந்து அதிகப்படுத்தி சீக்கிரமா அந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளியில வரதுக்கு இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஃபாலோ பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாம இந்த பிளட் ப்ரெஷர்ல இருந்து வளம் பெற ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். அந்த வர்ம புள்ளிக்கு இந்த இடது கையில கட்டை விரலுக்கு கீழே இந்த சென்டர்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி ஒரு 2 மினிட்ஸ் நீங்க அழுத்தம் கொடுக்கணும். இப்படி டெய்லி நீங்க அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா blood pressure படிப்படியா குறையறத நீங்க உணர முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமா பிளட் ப்ரெஷர்ல இருந்து நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான ஒரு முதிரை தான் பார்த்தோம். இந்த முதிரை ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணி உங்களோட உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா. வயிற்றை பட்டினி போடுறனால எந்த மாதிரியான ஒரு உடல்ல நோய்கள் ஏற்படாம தடுத்துக்கலாம் அப்படிங்கிற வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்ல போய் பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல நான் மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்க என்னோட மற்ற வீடியோஸ் பார்க்கறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி கூட நீங்க எல்லா வீடியோஸுமே பார்த்துக்கலாம்.